அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரிகளே, நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. அதாவது எமது நாட்டை உலுக்கிய ஒரு சம்பவம், அதை பற்றி பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இரண்டு தினங்களுக்கு முன் ஏற்பட்ட எம்மை புரட்டி போட்ட ஒரு சோகமான சம்பவம் அனுராதபுரம் மாவட்டம் கெக்கிராவை பகுதியில் அமைந்துள்ள கிராமம்தான் கல்லஞ்சியாகம என்ற எழில் கொஞ்சும் பசுமையான கிராமம். இந்த கிராமத்தில் ரியாஸ் ஹாத்தூன் என்ற தம்பதிகளுக்கு மூத்த மகளாக ஃபாத்திமா ரிஃப்கா பிறக்கின்றாள். ரிஃப்காவிற்கு இரண்டு சகோதரிகள், சகோதரர்கள் கிடையாது. மொத்தம் குடும்பத்தில் மூன்று பிள்ளைகள். குடும்பத்தில் மூத்தவள் மகள் ரிஃப்கா. இந்த ரிஃப்காவின் குடும்பம் ஒரு மத்திய தர குடும்பமாக தான் இருக்கின்றது. தந்தை ரியாஸ், சகோதரர் ரியாஸ் என்பவர் ஒரு த்ரீ வீல் ஓட்டுநர். அதேபோன்று தாய் குடும்பச் சுமையின் காரணமாக வெளிநாடு ஒன்றில் பணிப்பெண்ணாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த அதாவது சோகமான இந்த பேரிடி நடைபெற்றிருக்கின்றது. நான் வேலை நிமித்தமாக வா வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டில் இரவு நள்ளிரவு மூன்றரை மணி இருக்கும். என்னுடைய கையடக்க தொலைபேசி அலறுகிறது. பதற்றத்துடன் அப்படியான நேரங்களில் ஃபோன் அலறினால், அப்படியான நேரங்களில் கோல் வந்தால் எல்லோரும் பொதுவாக நினைப்பது ஏதோ ஒரு மரணம், ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்பதுதான் முடிவு. அதே போன்ற ஒரு சம்பவம்தான். பதற்றத்துடன் என்ன செய்கின்றேன், ஆன்சர் பண்ணுகின்றேன். அதற்கு பிறகு கேட்கின்றார்கள், ரிஃப்கா மௌத்தாகிவிட்டால் தெரியாதா என்று கேட்கின்றார்கள். உண்மையிலே ரிஃப்கா என்றால் யார் என்று எனக்கு தெரியாது. மௌத்தாகும் வரைக்கும் அந்த பிள்ளையுடைய பெயர் ரிஃப்கா என்று என்பது தெரியாது. ஆனால் அந்த பிள்ளைகளை நன்றாக தெரியும். மூன்று பிள்ளைகளையும் எனக்கு நன்றாக தெரியும். அதற்கு பின்னால் நான் கேட்ட கேள்வி, ரிஃப்காவா, யார், யாருடைய மகள் என்று தான் கேட்டேன். அதற்கு பிறகு சொன்னார்கள், இன்னாருடைய மகன் மகள், அதாவது தாயுடைய தந்தையுடைய பெயரை சொல்லி இவர்களுடைய மகள்தான் ரிஃப்கா, இவள் மௌத்தாகிவிட்டாள் என்ற செய்தியை அந்த நேரத்தில் என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். உண்மையில் ரிஃப்காவை பொறுத்தவரையில் நல்ல ஒழுக்கத்துடன் வளர்ந்த வாழ்ந்த ஒரு பெண் பிள்ளைதான் இந்த மரணித்த ரிஃப்கா என்று சொல்லக்கூடிய இளம் குடும்ப பெண்மணி. ரிஃப்காவினுடைய செயற்கை மரணத்தின் மூலம் முழு ஊரும், முழு கல்லஞ்சியாகமை கிராமம், அதே போன்று அவள் திருமணம் முடித்திருக்கக்கூடிய கிராமத்தில் அதிகமானோர்கள் சோக வெள்ளத்தில் நீந்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆறா துயரத்தில் குடும்பம் மாத்திரமல்ல, முழு ஊரும் ஆறா துயரத்தில் சோக மயானமாக முழு ஊரும் காட்சியளிக்கின்றது. யாருக்கு டெலிஃபோன் எடுத்தாலும் அந்த மரணச் செய்திதான், யாரோடு பேசினாலும் அந்த மரணச் செய்தியைத்தான் பேசுவார்கள், பகிர்ந்து கொள்வார்கள். துக்கமாக கவலையாக இந்த மரணச் செய்தியை ப பகிர்ந்து கொண்டார்கள். ரிஃப்காவின் மரணச் செய்தி கேள்விப்பட்டவுடனே முழு ஊரும் ரிஃப்காவின் வீட்டுக்கு படையெடுத்து படையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது ரிஃப்கா திருமண வயதை அடைந்ததும் பக்கத்து கிராமத்தில் ரிஃப்காவுக்கு திருமணம் பேசி இரண்டு பக்க சம்மதத்துடனும் ரிஃப்காவின் திருமணம் நடந்தேறுகின்றது நல்ல முறையில். திருமணம் முடித்து ஐந்து வருடங்கள், நாலு வயதில் ஒரு அழகான ஆண் மகன், ஆண் பிள்ளை. திருமணம் முடித்து சில சில மாதங்களே ஆகவில்லை, சில மாதங்கள் கூட கழியவில்லை, கணவன் மனைவி மற்றும் மாமி மாமா இவர்கள் அனைவர்களுக்குள்ளாலும் பிரச்சினைகள். அதாவது மாமி மாமா கணவன் மனைவி இருந்தார்கள், சந்தோஷமாக இருக்கவில்லை, பிரச்சினையோடு தான் இந்த குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்தது என்பதுதான் திரட்டிய தகவலினூடாக கிடைக்கப்பெற்ற உண்மைத்தன்மை. ஏனென்றால் ரிஃப்கா பிறந்த கிராமம் தான் என்னுடைய கிராமமும், ரிஃப்கா திருமணம் முடித்த கிராமம் தான், அதாவது கிராமத்தில் பல நூறு பேர் பழகிய வட்டம், பழகிய சகோதரர்கள், நெருங்கி பழகக்கூடியவர்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ரமலானுடைய மாதத்தில், புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் ரிஃப்கா சில நாட்கள் அவளுடைய தாயுடைய வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கின்றாள், இருந்திருக்கின்றாள். பள்ளி வாயிலுக்கும் சென்று ரமலானுடைய காலத்தில் தராவி தொழுகைகளை தொழுது நல்லமல்களை செய்து புனிதமிக்க இருபத்தி ஏழாம் இரவு கூட என்னுடைய மனைவிக்கு பக்கமாக நின்று கடமைகளை நிறைவேற்றி இருக்கின்றாள். இந்த ரிஃப்காவின் மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது மக்களுக்கு மத்தியிலே ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமானவர்களோடு பேசும் பொழுது இது கொலை, தற்கொலை அல்ல, இது கொலையாகத்தான் இருக்கலாம் என்பது மக்களுடைய பொதுமக்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீதவானுடைய போஸ்ட்மார்ட்டமுடைய ரிப்போர்ட் முடிவு என்ன சொல்லுகின்றது? இது ஒரு தற்கொலை என்பதுதான் அவர்களுடைய ஃபைனல் ரிப்போர்ட். எது எவ்வாறு இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் காலம் பதில் சொல்லும். உலகத்தின் பார்வையை மூடலாம். ஏன் எங்களுக்கு பிரச்சினை வந்துவிடக்கூடாது, எங்களுடைய ஊருக்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது, அதே போல் இவர்கள் கொலையாளிகள் என்ற பெயர் வந்துவிடக்கூடாது என்று அன்புக்குரியவர்களே ஆயிரம் பொய்யை சொல்லி மறைக்கலாம். ஆனால் இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், அல்லாஹ் எல்லா விடயங்களையும் கவனித்து கொண்டிருக்கின்றான் என்பதை என்ற ஆயத்தை என்ற குர்ஆனுடைய வசனத்தை ஒவ்வொருவரும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எல்லோரையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான். நான் என்ன செய்கின்றேன், நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், முழு உலக மக்களும் என்ன செய்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான். இது ஒரு கொலையாக இருந்தால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால சரி அதற்கு ரிட்டன், அதற்கு பதில் நிச்சயம் கிடைத்தே ஆகும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அன்புக்குரியவர்களே, இதற்கொரு நல்ல டிசிஷன், நல்லதொரு முடிவு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அந்த பெண் திருமணம் முடித்திருக்கக்கூடிய ஊரவர்களுடையவும் அதே போன்று அந்த ரிஃப்கா பிறந்த கிராமத்துடைய கிராமத்து மக்களுடையவும் அவ்வா நல்லதொரு அதாவது தீர்மானம் கிடைக்க வேண்டும். இன்னும் ஒரு கவலையான செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய சமூகத்தில் மாமி மருமகள் பிரச்சினை அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. திருமணம் முடித்து அதாவது தான் சகோதர சகோதரிகளோடு வாழ்ந்திருப்பாள். இருபது வருடம், இரு பதினஞ்சு வருடம், பதினெட்டு வருடம் சகோதர சகோதரிகளோடு வாழ்ந்திருப்பாள், விளையாடி இருப்பாள், அவர்களோடு எல்லா விடயத்தையும் செய்திருப்பாள். அதே போன்று தாய் தந்தையோடு இருபது வருடம், இருபத்தி ரெண்டு வருடம், பதினெட்டு வருடம் தாய் தந்தையோட அரவணைப்பில் வாழ்ந்திருப்பாள். கரம் பிடிக்கின்றாள் கணவனை, கணவனுடைய வீட்டாக்கள் யார் என்று தெரியாது, மாமி மாமா எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியாது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, அந்த சூழல் என்வயர்மெண்ட், கணவனுடைய குடும்ப ஃபெமிலியுடைய என்வயர்மெண்ட் என்னவென்று தெரியாது. அதே போன்று மாமி எப்படிப்பட்டவள் என்று தெரியாது. மாமி ஒரு மிருகமா, மாமா ஒரு மிருகமா என்று தெரியாது, மிருகமா ஒரு நல்ல நல்லவர்களா என்று தெரியாது. அப்படி இருந்தும் கணவனை திருமணம் முடித்து கணவன் என்னை பார்ப்பார், நல்ல முறையில் என்னை பராமரிப்பார், நல்ல முறையில் என்னை பார்த்து கொள்ளுவார் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு மனைவி என்ன செய்கின்றாள்? எல்லோரையும் விட்டு விட்டு தாய் தந்தையர்கள், உறவுகள், சகோதர சகோதரிகள், ஊர் மக்கள், ஊரவர்கள், நண்பர்கள் அனைவர்களையும் விட்டுவிட்டு கண் தெரியாத தேசம், அதாவது என்ன கலர் என்றும் தெரியாது, கணவனுடைய ஊர் என்ன கலர் என்றும் தெரியாது, கணவனுடைய கிராமம் எப்படிப்பட்ட கிராமம் என்றும் தெரியாது, அவருடைய குடும்பத்தை பற்றி எப்படி என்றும் தெரியாது. உடனே கபில் து நிக்காஹா வ தஸ்வீஜஹா வரலி துபிஹி வபிஹா என்று சொல்லப்பட்டதற்கு பின்னால கணவன் கூப்பிடுகின்றாள், வாருங்கள் என்னுடைய வீட்டுக்கு போம். உடனே மறுக்காமல் என்ன செய்கின்றாள்? விடையளிக்கின்றாள். கணவனோடு சொல்லுகின்றாள். சென்று தன்னன் தனிமையிலே வாழுகின்றாள். யாரும் தெரியாது, முன்பின் தெரியாது. அதற்கு பின்னால மாமி மருமகளுடைய பிரச்சினை ஆரம்பிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, மாமி நினைக்க வேண்டும் இவள் என்னுடைய மகளைப் போல, மருமகள் நினைக்க வேண்டும் எனக்கு தாய் இங்கே இல்லை, நான் கணவனுடைய வீட்டிலே இருக்கின்றேன், கணவனுடைய தாய் தான் என்னுடைய தாய் என்று நினைக்க வேண்டும், என் தாயைப் போல என்று நினைக்க வேண்டும். இவ்வளவு இஸ்லாம் வியாபித்திருக்கக்கூடிய காலகட்டத்திலும் இந்த பிரச்சினை எமது சமூகத்துக்கு மத்தியில் விடுபா விடுபா விடுபட்டதாக தெரியவில்லை. பொதுவாக எல்லா வீடுகளிலும் இப்படியான பிரச்சினைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மாற்று மத சமூகத்தை எடுத்துக்கொண்டால் மாற்று மத சமூகத்தவர்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள்? தன்னுடைய மகனை கரம் தன்னுடைய மகனை திருமணம் முடித்தால் அந்த பிள்ளையை பார்த்து சொல்லுகின்றார்கள் துவ மகள் என்று சொல்லுகின்றார்கள். அதே போன்று தன்னுடைய மாமியை பார்த்து மருமகள் என்ன சொல்லுகின்றாள்? அம்மா என்று சொல்லுகின்றாள். இப்படியான ஒரு உணர்வு எங்கட சமூகத்தில் தான் முதலாவது வர வேண்டும். ஆனால் இந்த உணர்வு யாருடைய சமூகத்தில் வந்திருக்கின்றது? மாற்று மதத்தவருடைய சமூகத்தில் வந்திருக்கின்றது. ஏன் எங்களுடைய சமூகம் இன்னும் இப்படியான ஜாகிலியத்துடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? அன்புக்குரியவர்களே, இப்படியான பிரச்சினை விடுபட வேண்டும். இப்படியான மாமி மருமகளுடைய பிரச்சினைகள் விடுபட வேண்டும்.
எங்கே எமது சமூகத்தில் இந்த பண்பாடு, இந்த நல்ல பண்பாடு எங்களுடைய சமூகத்தில் வர வேண்டும், உருவாக வேண்டும். மாமி மருமகள், மாமி நினைக்க வேண்டும் ம மருமகளை மகள் போன்று, மருமகள் நினைக்க வேண்டும் மாமியை என்னுடைய தாய் போன்று. இப்படியாக நினைத்தால் அந்த குடும்பத்திலே எந்த பிரச்சனையும் வராது. தாய்க்கு மாமிக்கு என்ன வேண்டும்? மருமகளும் மகனும் ஒன்றாக சந்தோஷமாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக பேசக்கூடாது, சிரித்து கும்மாளமிடக்கூடாது என்பது மாமியுடைய மாமிமாருடைய ஆசையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மாம் அதாவது கணவனும் மனைவியும் சந்தோஷமாக இருப்பதை அதிகமான மாமி மாமிமாறு அதாவது கணவனுடைய தாய்மாறு விரும்ப மாட்டார்கள். இதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. இந்த ரிஃப்காவுடனும் மாமி மாமா இவள் என் மகளைப் போன்று என்று நினைத்திருந்தால், கணவன் என்னுடைய மனைவி என்னை நம்பி வந்திருக்கின்றாள் என்று நினைத்திருந்தால் இந்த உயிர் இன்று மண்ணறையில் இருக்காது. எமது நாட்டில் லட்சம் லட்சக்கணக்கான ரிஃப்காக்கள் இவ்வாறான உளக்குமுறலோடும் கண்ணீரு கண்ணீரும் கம்பளையுமாக காலத்தை நரக வாழ்க்கை போன்று கழித்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் பிறகாவது இப்படியான சோகமான சம்பவம் சம்பவங்கள் எமது நாட்டில் வரக்கூடாது. கணவனை நம்பிச் சென்ற ரிஃப்காக்களுக்கு செல்லக்கூடிய ரிஃப்காக்களுக்கு ஏற்பட இப்படியான சோகமான சம்பவங்கள் ஏற்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இன்று காலை அந்த ரிஃப்காவின் ஜனாசா இன்று காலை கல்லஞ்சியாகம மையவாடியில் ஊரவர்கள், குடும்பத்தவர்கள், பக்கத்து கிராமத்தவர்கள் மற்றும் உடன் பிறந்த சகோதரிகளின் கண்ணீர் வெள்ளத்துடன் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா வ ஆஃபிஹா வ அஃப்வான்ஹா வ அக்ரிம் நுசுலஹா வ வஸ்ஸி மத்ஹலஹா வக்ஸில்ஹா பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த் வனக்கிஹா மினத் துனூபி வல் ஹதாயா கமா நக்கைத்த ஸௌபல் அப்யல மினத் தனஸ். அல்லாஹும்ம அப்தில்ஹா தாரன் கைரம் மின் தாரிஹா வ அஹ்லன் கைரம் மின் அஹ்லிஹா வ ஜீரானன் கைரம் மின் ஜீரானிஹா. அல்லாஹும்ம நவ்விர் கப்ரஹா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம வஸ்ஸி கப்ரஹா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அதாவது மகள் ரிஃப்காவின் பிரிவின் மூலமாக தவித்து கொண்டிருக்கும் சகோதரர் ரியாஸ், சகோதரர் சகோதரி அதாவது சாட்சி ஹாத்தூன் மற்றும் அவருடைய இரண்டு சகோதரிகள் மற்றும் உறவினர்கள் மற்றும் ஊரவர்களுக்கு இறைவன் மிகப்பெரிய பொக்கிஷமான பொறுமையை கொடுக்க வேண்டும் என்று என்றும் ரிஃப்காவை இறைவன் பொருந்திக் கொண்டு மேலான சுவனத்தை கொடுக்க வேண்டும் என்று இருகரமேந்தி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த என்னுடைய காணொளியை கண்ணீரோடும் கம்பளையோடும் அதாவது சோகத்தோடும் முடித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.